வணக்கம் நேர்களே. 30ஆம் தேதி 4ஆம் மாதம் 2025ஆம் ஆண்டு புதன்கிழமை. இன்றைய ராசி பலன்களை பார்ப்போம். மேடராசி நேர்களே, எல்லா விடயத்திலும் அவதானம் தேவை. திடீர் பிரச்சனைகளுக்கு முகம் கொடுக்க வேண்டிய சூழல் உருவாகும். இரவு பயணங்களை தவிர்த்து விடுங்கள். இடபராசி நேர்களே, தடைகள் விலகும். புதிய தன்னம்பிக்கை பிறக்கும். கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றுவீர்கள். மிதுன ராசி நேர்களே, புதிய முயற்சியில் ஈடுபடுவீர்கள். பிறருக்கு உதவி செய்யக்கூடிய சூழல் உருவாகும். உங்களை பற்றி இருந்த தப்பான அபிப்பிராயங்கள் மறையும். கடகராசி நேர்களே, தடைப்பட்ட காரியங்கள் செயல்பட ஆரம்பிக்கும். சட்ட சிக்கல்களிலிருந்து விடுபடுவீர்கள். எதிர்பாராத அதிர்ஷ்டம் காத்திருக்கிறது. சிம்மராசி நேர்களே, மகிழ்ச்சி நிறைந்த நல்ல நாள். கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றுவீர்கள். குடும்பத்தில் சுப செலவுகள் ஏற்படும். கன்னிராசி நேர்களே, உங்கள் ஆசைகள் நிறைவேறுவதற்கான சூழல் தென்படுகிறது. எனினும் அவதானம் தேவை. அவசர முடிவுகள் வேண்டாம். துளாராசி நேர்களே, புதிய முயற்சி வெற்றி தரும். தூரெடுத்து செய்தி மன ஆறுதலை ஏற்படுத்தும். தன்னம்பிக்கை நிறைந்த நல்ல நாள். விருச்சிகராசி நேர்களே, நிதானத்துடன் செயலாற்றுங்கள். அவசர முடிவுகள் எடுக்காதீர்கள். பொறுமை அவசியம். தக்க சமயத்தில் தடைகள் விலகும். தனுசு ராசி நேர்களே, பொறுமை அவசியம். அவதானம் தேவை. திட்டமிட்ட செயலாற்றுங்கள். பொருள் இழப்புக்கு சூழல் தென்படுகிறது. மகர ராசி நேர்களே, தன்னம்பிக்கையுடன் செயலாற்றுவீர்கள். தடைகள் விலகும். பெரியோர் உதவியால் மாற்றங்கள் தென்படுகிறது. கும்பராசி நேர்களே, பிரிந்த உறவுகள் ஒன்று சேர்வார்கள். புதிய உறவால் மனமகிழ்ச்சி. தடைகள் விலகும். மீனராசி நேர்களே, புகழ் செல்வாக்கு உயர்ந்து காணப்படும். சுப செலவுகள் ஏற்படும். சுற்றுலா பிரயாணங்கள் செய்வதற்கான வாய்ப்பு தென்படுகிறது.